ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு இந்த ஃபேக்ட்ரி லேபர் ஒர்க்கர் என்னாலும் சொல்லிக்கலாம், ப்ளஸ் மேனேஜருக்கு உண்டான டாஸ்க் அப்படிங்கிறது வெளியே வந்து சும்மா பிரம்மாண்டமான செட்டு. ஸோ சங்கர் சார் படத்தில் போடுற செட்டே வந்து தோத்துரும் போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அதுக்கு முன்னாடி இந்த டாப் 8 செலக்ட் பண்ணும் பொழுது அதில் வந்து இந்த ஓட்டிங் ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. அதில் விஷாலுக்கு அதிக ஓட்டு விழுந்து அருணுக்கு ஓட்டு விழாமல் இருப்பதுக்கு அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் தர்ஷிகாவும் எப்படி டாப்பில் போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. குறிப்பாக விஷால் கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தர்ஷிகா எப்படி டாப் 8 அப்படிங்கிறது அன்ஷிதாவுடைய கேள்வியாக இருக்கிறது. ஸோ அதனால் ஓட்டிங் சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே பேசிட்டு பவித்ராவுக்கும் வந்து அதே ஃபீலிங் தான். ஏன்னா அவங்களுக்காக ஓட்டு போட மாட்டுறாங்க. ஏன் ஓட்டு போடணும்னு நான் கேட்குறேன். பவித்ரா என்ன பண்ணாங்க டாப் 8 உள்ளே வர்றதுக்கு? அந்த ஏஞ்சல் டாஸ்க்கு ஏஞ்சலாக கம்முன்னு இருந்தாங்க, உப்புன்னு இருந்தாங்க, அந்த மாதிரி தான் எப்பயுமே இருக்காங்க. அவங்களுக்கான அந்த குரலை ஒலிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து இல்லவே இல்லை, பண்ணதும் கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து அது அக்செப்டன்ஸ் இல்லை. ஸோ அது ஏஞ்சி வந்துட்டு நீங்கள் நான் சொன்னாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரயான் வந்து சொல்கிறான், நீங்கள் அருணுக்கு தானே நீங்கள் கரெக்டாக ஓகேன்னு சொன்னீங்க, ஓட்டிங் வேணாம்னு சொல்லிட்டு, அப்படி தானே உங்களுக்கு தோணுது. ஆனால் எங்களுக்கு அப்படி தோணலை. ஏன்னா எங்களுக்கு ஓட்டிங் இருக்கணும், அப்போ தான் வந்து தெரியும் மெஜாரிட்டி ஆஃப் the people யாருக்கு ஓட் பண்ணுறாங்க, இதில் யாரும் ஃபேவரிசம்லாம் பார்க்கல, மிளகு ரசமும் பார்க்கல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்கிறான். அப்பயும் புரியல. ஸோ நம்ம முத்துக்குமரன் உள்ளே வரார். உள்ளே வந்துட்டு பவித்ரா கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை நாங்கள் என்றைக்கு ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்காததெல்லாம் வந்து கிடையாதுங்க, நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாற்றணும் கிடையாது, அது அவங்களே கருத்துரிமை, எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, சரியா? அவங்க பாயிண்ட் வைக்கிறாங்க அப்படின்றதற்காக நீங்கள் கரெக்டுன்ற மாதிரி ஆயிராது. அவங்க எல்லாரும் குழுவாக வந்து இது பண்ணி டிஸ்கஸ் பண்ணி யாருக்கு வந்து ஓட் பண்ணணுமோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மகுடம் சூடுவார்கள். ஸோ அந்த வகையில் டாப் 8இல் மகுடம் சூடப்பட்டவர்கள் தான் அவங்க. ஸோ உங்களுக்கு இல்லைங்கிறது நிதர்சன உண்மை, அதை அக்செப்டன்ஸ் பண்ணிக்கோங்கன்னொன்னே இல்லை நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க, டிஸ்கஷன்லேயே என் பேர் வரமாட்டேங்குது, எப்படி வரும்? டாப் 8இல் பவித்ரா எப்படி வந்து உள்ளே உட்காருவாங்கங்கிறது என்னுடைய கேள்வி, சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காமெடியாக இருந்துச்சு. பவித்ரா நீ எல்லாம் வந்து எப்படிம்மா கேட்டால் வந்து அவன் அஃபீஷியல் ஓட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கான்றாங்க. அது முத்துவோடைய ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து போட்ட ஒரு விஷயம்தான். முத்து பிஆர், முத்து ஃபேன்ஸு, முத்துக்கு நிஜமாவே சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாரும் சேர்ந்து போகிறத ஒரு ஓட்டு. அதை உடனே தூக்கிட்டு வந்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய பிளேயர் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைட் பண்ணாமல் அவங்க வந்து தர்ஷிகா விஷால் போகக்கூடாது, அதுக்காக என்ன பண்ணலாங்கிற மாதிரி. அதாவது இந்த வீட்டில் ஓட்டிங் தவிர வேறு எதுவும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் கான்செப்டே அதுதான். ஏன்னா வெளிய இடத்துல ஜனநாயக முறைப்படி ஓட்டிங் தான் சொல்கிறானுங்க. ஆனால் எவனாலும் சரி ஒரு குரூப்புக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடறாங்க அவங்க ஃபேவரேட்ஸை. இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது தூக்குற மாதிரி இருக்குன்னா அப்போ ஓட்டை போட்டு கம்மி பண்ணி அப்படி தான் விளையாண்டுருக்காங்க. 10 வாரம் 10 வாரம் ஓட்டிங் ஜென்யூனாக நடக்குது. ஒரு பக்கம் ஓட்டு அது எதுக்கு இன்னொரு பக்கம் அவனை போட்டு உடைக்கிறானுங்க. இல்லை அவனுக்கு போடணுன்னா எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு போடுவானுங்க. இதுதான் உலக வழக்கம், இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப பவித்ரால இந்த பாயிண்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க. You have to convince.
Because it's psychological game, mind game அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதில் சத்யா பார்த்துட்டு என்னடா இது பட்டிமன்ற மாதிரி பேசிக்கினே இருக்கானுங்க, சே பேசிக்கினே இருந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சத்யா வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை பார்த்து காண்டாகிறான். இது என்ன பேசுகிற ஷோவா அப்படின்ட்டு. டேய் பேசுகிற ஷோ இல்லைடா, இது பிக் பாஸ் ஷோ தான். அந்த பிக் பாஸ் ஷோக்கு நீ என்ன பண்ணிட்ட பெருசா? நீ ஒன்றும் பண்ணல, ஏதாவது பேச வேண்டியதானே அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணுது. சத்யா கவுண்டர் கொடுக்குறாங்க அங்கிட்டு இருந்து அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சௌந்தர்யா கரெக்டாக பிடிச்சிட்டா. அருண் ஏன் டாப் 8ல் வரலன்னு தெரியுமா ஓட்டுக்கு? ஏன்னா அவனுக்கு ஓட்டு கிடையாது, சரியா? இப்போ வந்து அவன் வந்து தனிமைப்படுத்துகிற மாதிரி தனிமைப்படுத்தி அவன் ஓரமாக நிற்கிற மாதிரி ஓரமாக நின்று இந்த மாதிரி வாங்குறான், புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. அருணுக்கு டாப் 8 கூட வர முடியல, எவனும் ஓட்டு போட மாட்டான். அப்போ நம்மளே வந்து தாழ்த்தி தாழ்த்தி டாப் 8 கிடையாது, நானே பாட்டமில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் வந்து தியாகம் பண்ணிட்டேன், நான் வந்து விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ப வைக்கிறேன். ஆனால் அது கேம் கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டா சௌந்தர்யா. ஸோ வேற லெவல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இன்னொரு இதில் ஜாக்லின் தூங்குற மாதிரி தூங்கிட்டு பிடிச்சிட்டாங்க. ஏன் தூங்குறேன்னொடனே, ஆமாம் நான் நீ தான் தூங்குறேன் நானும் தான் தூங்குறேன், ரெண்டு பேருக்கு வாக்குவாதம், சப்ப சண்டை. பட் இருந்தாலும் சௌந்தர்யா ஒத்துக்கிட்டாங்கல்ல தூங்குறத. அவங்க இது தூங்குறது கூட ஒத்துக்க மாட்டேங்குது ஜாக், ஏன்னு தெரில. அதை ஒத்துக்கிட்டா இப்போ என்ன ஒன்றும் புரியல. சரி ஓகே, டாஸ்க் பார்ப்போம், பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். ஆனால் பி சீசன் ரொம்ப போரிங்காக இருக்குங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, அடித்து காட்ட மாட்றாங்க. Good bye.